கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். அங்காடி நாய். மனத்தை அங்காடி நாய் என்கிறார் பட்டினத்தார். கடைத்தெருவில் ஒவ்வொரு கடையாக ஓடி அலைகின்ற நாயைப் போல் மனமும் ஓடுகிறது என்கிறார். மனிதனின் துயரங்களுக்கெல்லாம் காரணம் மனம்தானே. பேயாய் உழலும் சிறுமனமே என்கிறார் பாரதியார். மனத்தின் ஊசலாட்டத்தைப் பற்றி அவரும் கவலை கொள்கிறார். பயப்படக்கூடிய விஷயங்களிலே சில சமயங்களில் இந்த மனம் துணிந்து நிற்கிறது. துணிய வேண்டிய நேரத்தில் பயந்து ஒடுங்குகிறது. காரணம் இல்லாமல் கற்பனைகளை வளர்த்து கொண்டு கலங்குகிறது. நடந்து போன காலங்களுக்காக அழுகிறது. நடக்கப் போகும் எதிர்காலத்தைக் கண்டு அஞ்சுகிறது. அடுத்தவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முனைந்து நிற்கிறது. அந்த ஆறுதல் தனக்கே தேவைப்படும் போது சக்தியற்று போய்விடுகிறது. பசுமையைக் கண்டு மயங்குகிறது. வறட்சியைக் கண்டு குமுறுகிறது. உறவினருக்காக கலங்குகிறது. ஒரு கட்டத்தில் மரத்து போய்விடுகிறது. ஆசைகளை வளர்த்து கொள்கிறது. ஆசாபாசங்களில் அலைமோதுகிறது. விரக்தியடைந்த நிலையில் தன் கழுத்தை தானே அறுத்து கொள்ளும் வலிமையை தன் கைகளுக்கு கொடுத்து விடுகிறது. கொலை, திருட்டு, பொய், இரக்கம், கருணை, பாசம் எல்லாவற்றுக்குமே மனமே காரணம். மனத்தின் இயக்கமே மனித இயக்கம். எதிலும் துணிந்து நிற்கக்கூடிய சக்தி எப்போதும் இந்த மனத்துக்கு வரும். எல்லாம் மாயையே என்ற இந்து தத்துவத்தை நம்பினால் வரும். கீதையில் கண்ணன் கூறுகிறான், என்னை பரம் எனக் கொள்க, வேறொன்றில் பற்றை அழித்து என்னை தியானித்து வழிபடுக. இறப்பும் பிறப்புமாகிய கடலிலிருந்து உன்னை நான் கை தூக்கி விடுவேன். நல்லது, அப்படியே செய்து பார்ப்போம். ஆனாலும் முடியவில்லையே. நெருப்புக்கு தப்புகிறோம், நீரில் மூழ்குகிறோம். நாய்க்கு தப்புகிறோம், நரியின் வாயில் விழுகிறோம். ஒன்றை மறந்தால் இன்னொன்று வருகிறது. புகை பிடிப்பதை நிறுத்துவதற்காக வெற்றிலை போட போய் வெற்றிலை போட்டுக்கொண்டே புகைப்பிடிக்கும் இரட்டை பழக்கம் வருவது போல் மறக்க முயன்றவற்றை மறக்க முடியாமல் புதிய நினைவுகளும் புகுந்து கொண்டு விடுகின்றன. கள்ள நோட்டு அடித்ததற்காக ஒருவனை சிறையில் தள்ளினார்களாம். அவன் சிறையில் இருந்து கொண்டே கள்ள நோட்டை தயாரித்தானாம். இனி அவனை எங்கே கொண்டு போய் தள்ளுவது? மனத்துக்கு மனைவியை விட மற்றொருத்தியே அழகாக தோன்றுகிறாள். கைக்கு கிடைத்துவிட்ட மலரில் வாசம் தெரிவதில்லை. கிடைக்காத மலர்கள் கற்பனையில் எழுந்து மனத்தை இழுக்கின்றன. நிறைவேறிவிட்ட ஆசைகளில் மனது பெருமைப்படுவதில்லை. நிறைவேறாத ஆசைகளுக்காகவே இது மரண பரியந்தம் போராடுகிறது. மகாலட்சுமியே மனைவியாக கிடைத்தாலும் சினிமா நடிகைக்காக ஏங்கி நிற்கும் ரசிகனைப் போல் உள்ளவற்றை விட இல்லாதன குறித்தே மனம் ஏங்குகிறது. பிறர் புகழும்போது நெக்குருகுகிறது, இகழும்போது கவலைப்படுகிறது. ஓராயிரம் பின்னல்கள், ஓராயிரம் சிக்கல்கள். சிலந்தி எப்படி வலை கட்டிற்றென்று அதற்குத்தான் தெரியும். இந்த சிக்கல்கள் எப்படி வருகின்றன என்று இறைவனுக்குத்தான் தெரியும். கப்பலில் பயணம் செய்வது நம் பொறுப்பு. அதை கரை சேர்க்க வேண்டியது இறைவன் பொறுப்பு. அலையில்லா கடல் ஒன்றை இறைவன் உருவாக்கும் போது சலனமில்லாத மனம் ஒன்றும் உருவாகிவிடும். மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் என்பார்கள். எப்போது ஊற்றுவான் என்று மனம் ஏங்குகிறது. சலனமும் சபலமும் கவலையும் இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? செத்துப்போன தன் குழந்தையை உயிர் மீட்டுத் தரும்படி புத்ததேவனிடம் ஒரு தாய் கெஞ்சினாளாம். சாவே நிகழாத வீட்டில் சாம்பல் எடுத்து வா, மீட்டுத் தருகிறேன் என்றாராம் புத்தர். தாய் நாடெல்லாம் அலைந்து சாவு நிகழாத வீடே இல்லை என்றாளாம். இந்த கதையும் அதில் ஒன்றுதான் என்று கூறி புத்தர் அவரை வழியனுப்பி வைத்தாராம். கவலையே இல்லாத மனிதன் என்று ஒருவனை நான் பார்த்துவிட்டால் நான் கவலைப்படுவதில் நியாயம் உண்டு. எனக்கு 100 என்றால் இன்னொருவனுக்கு 200. அதுவரைக்கும் நான் பாக்கியசாலி. அவனை விட குறைவாகத்தானே இருக்கிறேன். எல்லாம் நிறைவேறி நிம்மதியாக உயிர்விடும் வாய்ப்பு எவனுக்குமே இல்லை. ஒருவனுக்கு துயரம் மனைவியால் வருகிறது, ஒருவனுக்கு மக்களால் வருகிறது, ஒருவனுக்கு நண்பனால் வருகிறது, ஒருவனுக்கு எதிரியால் வருகிறது, ஒருவனுக்கு சம்பந்தமே இல்லாத எவனாலோ வருகிறது. கடலில் பாய்மரக் கப்பல்தான் காற்றிலே தள்ளாடுகிறது. எதிலும் கெட்டிக்காரனாக இருப்பவனுக்குத்தான் அடிக்கடி சஞ்சலம் வருகிறது. காகித கப்பலுக்கு என்ன கவலை? மனம் காகிதம் போல மென்மையாக இருக்கட்டும். சுக துக்கங்கள், கோடை பனி மழை அனைத்தையும் தாங்கட்டும். மனத்துக்கு வருகின்ற துயரங்களை பரந்தாமனிடம் ஒப்படைத்துவிடு. பிறருக்கு தொல்லையில்லாமல் உன் மகிழ்ச்சியை நீ அனுபவி. சாவைத் தவிர்க்க முடியாது, சஞ்சலத்தையும் தவிர்க்க முடியாது. சிறு வயதில் எனக்கு தாய் தந்தையர்கள் சாவார்கள் என்று எண்ணும் போது தேகமெல்லாம் நடுங்கும். ஒரு நாள் அவர்கள் இறந்தே போனார்கள். 48 மணி நேரத்தில் நடுங்கிய தேகம் அடங்கிவிட்டது. ஐயோ, இது நடந்து விடுமோ என்று எண்ணினால்தான் துடிப்பு, பதைப்பு. நடக்கத்தான் போகிறது என்று முன்கூட்டியே முடிவு கட்டிவிட்டால் அதிர்ச்சி உன்னிடம் நெருங்காது. தர்மனும் அழுதான், பீமனும் அழுதான், ராமனும் அழுதான், ராவணனும் அழுதான். நெஞ்சத்தின் பதைப்பை கடன்பட்ட நெஞ்சம் என்றான் கம்பன். பட்ட கடன் ஒன்றானால் பத்திரத்தை தீர்த்து வாங்கிவிடலாம். ஒவ்வொரு கடனையும் தீர்த்த பிறகும் வட்டி பாக்கி நிற்கிறது. மழை நின்று விட்டாலும் தூவானம் தொடர்கிறது. மரண பரியந்தம் மனம் தன் வித்தையை காட்டிக்கொண்டே இருக்கிறது. மனதுக்கு இப்படியெல்லாம் சுபாவங்கள் உண்டு என்று 20 வயதிலேயே தெரிந்து கொண்டு விட்டால் பிறகு வருவனவெல்லாம் மாயையே என்று வைராக்கியம் பிறந்துவிடும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
செங்காட்டில் ஆடுகின்ற தேசிகனைப் போற்றுங்கள். மனம் அங்காடி நாய் போல் அலைவதை அடக்குங்கள். சாகப் போகும் கட்டைக்குச் சஞ்சலம் எதற்கு? செத்தார்க்கு நாம் அழுதோம், நாம் செத்தால் பிறர் அழுவார். அதோடு மறந்து விடுவார். மனதுக்கு நிம்மதியைக் கொடுங்கள். பகவான் கிருஷ்ணனின் காலடிகளைக் கட்டிப் பிடித்துக் கொண்டு தூங்குங்கள். இங்கே இருந்தாலும் அவன்தான் காரணம். அங்கு சென்றாலும் அவன்தான் காரணம். இங்கிருந்து அவன் கொண்டு போகும் தூதுவனுக்குப் பேர்தான் மரணம். அடுத்த ஜனனத்தை அவன் நிர்ணயிக்கட்டும்.